இந்த திருநங்கை புத்தகத்தில் நீங்கள் புத்தகம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அஹ், தொடர்ந்து வாசிப்பு பழக்கம் உள்ளவரா இல்லை இப்போ தான் முதல் தடவை வரீங்களா?
நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் முதல் முறையாக புத்தக வாசிப்புக்குள்ளே போனேன். அதுவுமே திருநங்கை பதிப்பகத்துக்கு வந்து தான். மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த புக் ஃபேரில் திருநங்கை பதிப்பகத்துக்கு வந்து என்னோட முதல் புத்தகம் நிப்பானம் அப்படின்ற புத்தகம் இருக்கும். அது ஸ்வேதா அக்கான்னு ஒரு திருநங்கை பற்றின சுயசரிதை அவங்களே எழுதுனது. ஸோ அந்த புக்கு தான் நான் வாசித்த முதல் புத்தகம். அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் இந்த வருஷமும் வந்துட்டு புக் ஃபேருக்கு வந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த வருடமும் அதே போல் திருநங்கை பதிப்பகத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு புதிய புதிய புத்தகங்கள் வந்துட்டே தான் இருக்கும். நிறைய திருநங்கைகள் வந்து எழுதிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன்.
இல்லை இந்த வருஷம் என்ன புத்தகம் வாங்கலான்னு இருக்கீங்க?
ஸோ இந்த வருஷம் வந்துட்டு அக்ஷயா அக்கான்னு ஒரு திருநங்கை இருக்காங்க. ஸோ அந்த அக்கா வந்து அவங்களோட கதையை வந்துட்டு அவங்களோட எழுத்துக்களால் வந்துட்டு கோவில்பட்டி டு சென்னை வழித்தடங்கள்ன்ற புத்தகம் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த புத்தகமும் அதுக்கப்புறமா இந்த வருஷம் வந்துட்டு பி கே ரோசி அப்படின்ற புத்தகம் வந்துட்டு ரொம்பவே எல்லாருமே அதிகமாக சேல் ஆகுற புத்தகம் அது. ஸோ கேள்விப்பட்டு வந்தேன். அது வந்து மலையாளத்துலேருந்து மொழிபெயர்க்கப்பட்ட பத்த ஒரு புத்தகம். ஸோ அது வந்துட்டு பி கே ரோசின்ற ஒரு மலையாள சினிமா நடிகை, அவங்க வந்து ஒரு தலித்துன்ற காரணத்துக்காக அவங்கள வந்துட்டு மொத்தமாக அவங்க ஹிஸ்ட்ரியிலே அவங்க நடிகையாக தெரியாத மாதிரி அந்த அளவுக்கு ஹிஸ்ட்ரியவே அழிச்சிருக்காங்க. ஸோ அந்த அதை பற்றின அந்த புத்தகத்தை வந்து வாங்கியிருக்கேன். இன்னொன்று வந்துட்டு ஹேரியட் டப்மேன் அப்படின்ற புத்தகம். ஸோ இந்த புத்தகம் தான் அது. இதுதான் இது இங்கே இருக்க கடைசி காப்பின்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ சேல் ஆயிருக்கு. ஸோ இந்த புத்தகம் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஹேரியட் டப்மேன் அவங்க வந்துட்டு கருப்பு மோசஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள. ஸோ அவங்க வந்துட்டு அங்கே இருக்க மக்களை, கருப்பின மக்களுக்காக எப்படி போராடினாங்க, அவங்கள எப்படி வந்துட்டு லீட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு அவங்களோட கதையை பற்றின புத்தகம். ஸோ இந்த புத்தகமும் இந்த வருஷம் வாங்கியிருக்கேன். இன்னும் நிறைய புத்தகங்கள் புதுசாக இந்த வருஷம் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பிற மொழிகள்ல இருந்து நிறைய புத்தகங்கள் வந்துட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நிறைய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். இங்கே வந்தீங்கன்னா திருநங்கைகளோட எழுத்துக்கள் மூலயமா அவங்களோட கதைகளை ரொம்ப எளிதாக நம்மளுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அந்த வகையில் வந்து திருநங்கை பதிப்பகம் வந்துட்டு ஒரு முக்கியமான பங்கு புத்தகங்கள் வெளியிடுறதுல.
அஹ், இளைஞர்கள் குறிப்பாக ஜென்சிஸ்லாம் வந்து எப்படி வாசிக்கிறாங்க? உங்களுடைய நண்பர்கள்லாம் வாசிக்கிறாங்களா? இல்லை அவங்க வாசிக்கல அப்படின்னா இந்த மாதிரி தான் அவங்க வாசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரியா நீங்கள் பரிந்துரைக்கக்கூடிய புத்தகங்கள் அல்லது இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா புத்தக வாசிப்புகளை வந்துடலாம் அப்படின்ற ஒரு கருத்து.
நான் வந்து ஒரு ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்டுன்றனால நான் நிறைய புத்தகங்கள் வாசிப்பேன். தமிழ், ஆங்கிலம் ரெண்டுலேயுமே அதிகமான புத்தகங்கள் வாசிப்பேன். ஆனால் இப்போ இருக்க நான் இங்கே பார்க்கும் போது தெரியுது நிறைய இளைஞர்கள் வந்துட்டு புத்தகம் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இப்போ தான் புத்தக வாசிப்புக்குள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வராமல் இருக்கிறவங்களுக்கு, புத்தக வாசிப்புக்குள்ளே போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிற புத்தகம் ரொம்ப எளிமையான புத்தகம் அப்படின்னா நான் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இது பெருமாள் முருகனோட புத்தகங்கள் சொல்லுவேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம், ரொம்ப எளிமையாக இருந்தது அப்படின்னா நான் வந்து பூனாச்சி அப்படின்ற ஒரு புத்தகத்தை சொல்லுவேன். அந்த புத்தகம் வந்து வாசிக்கிறதுக்கும் சரி, நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல எளிமையான தமிழ்ல இருக்கும். அதை தவிர்த்து வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஸோ சொசைட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும், சமூக கருத்துக்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்துட்டு கிரேஸ் பானுவோட புத்தகங்கள் அதுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். திருநங்கைகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திருநங்கை பதிப்பகத்துக்கு வரலாம். ஸோ நான் பார்த்த வரைக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து புத்தகம் வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் புத்தக வாசிப்புக்குள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப நல்ல விஷயம். தொடர்ந்து வாசிக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
நன்றி.